வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தெற்காசிய பிராந்தியத்தை பொறுத்தவரை அந்த பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் இடம்பெறும் தேர்தல்களின் போது அதியுச்ச வாக்களிப்பை வெளிப்படுத்தும் ஆர்வமான வாக்காளர்களை கொண்ட ஒரு நாடு எதுவென்றால் அது நிச்சயமாக இலங்கை தீவாகத்தான் இருக்கும். அதற்குரிய ஆதாரங்கள் அந்த தீவில் இடம்பெறும் ஒவ்வொரு தேர்தல் களங்களிலும் பொதுவாகவே பதிவாகிக் கொள்ளும். அந்த வகையில் 2015ஆம் ஆண்டில் மைத்திரியா அல்லது மஹிந்தவா என ஒரு போட்டிக்களம் இடம்பெற்ற போது அந்த களத்தில் 81% அதிகமான வாக்களிப்பு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதுதான் தெற்காசிய நாடொன்றின் தேர்தலில் பதிவான வாக்களிப்பின் உச்சப்பதிவு. அந்த வகையில் நோக்கினால் இந்த முறையும் பரபரப்பாக நகர்த்தப்படும் தேர்தல் களத்தில் இவ்வாறான ஒரு உச்சக்கட்ட வாக்குப்பதிவு இடம்பெறக்கூடும். இந்த முறை தமிழர்களின் அரசியல் முற்றங்களில் ஒப்புக்கு சப்பாக கஜேந்திரன்களின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேர்தல் புறக்கணிப்பு கோரிக்கை வழமை போல இருந்தாலும் தமிழர் தாயகம் உட்பட இலங்கை தழுவிய அளவில் அதிகளவு வாக்குப்பதிவு பதிவாக கூடும் எனவே எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனநாயக தேர்தல் களங்களை பொறுத்தவரை மக்களின் தெரிவுகளில் வாக்களிப்பு புறக்கணிப்பு தடமும் ஒன்று என்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. வாக்காளர் ஒருவர் வாக்களிக்க விரும்பிக் கொள்வது எவ்வாறு ஒரு ஜனநாயக நடைமுறையோ அதே போலத்தான் அந்த வாக்களிப்பு உரிமையை மறுப்பதும் ஒரு ஜனநாயக உரிமைதான், அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் அவ்வாறான நடைமுறை எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றது என்பதே அதன் இலக்கின் வெற்றி தோல்வியை தீர்மானித்துக் கொள்ளும். வாக்களிப்பு புறக்கணிப்பு என்பது ஒரு சமூகத்தின் கூட்டான அரசியல் செய்தியாகவும் இருக்கக்கூடும். ஈழத்தமிழினத்தை பொறுத்தவரை வாக்களிப்பு புறக்கணிப்பு என்பது அவர்களுக்கு புதியதொரு விடயமல்ல. ஆனால் இந்த புறக்கணிப்பு என்பது ஒளித்தோடும் விடயமாக அல்லது இயலாமையின் விளைவாக இருந்தால் அதற்கு வலு இல்லை என்பதும் தர்க்க ரீதியான ஒரு யதார்த்தம். அதேபோல இந்த புறக்கணிப்பை திரள் நிலையில் நடைமுறைப்படுத்திக் கொள்ள அதனை கோரும் தரப்பிடம் ஒரு அரசியல் செயற்திட்டம் இல்லாவிட்டால் அதற்கும் வலுவில்லை. தேர்தல் புறக்கணிப்புக்கு மக்கள் தயாராக இல்லாத போது அந்த முயற்சி தோல்வியடைந்து எதிர்பார்ப்புக்கு மாறான விளைவுகளையே ஏற்படுத்தும் என்ற நிலை இந்த முறையில் நிரூபிக்கப்பட்டால் அதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மீண்டும் ஒரு படிப்பினையை பெறக்கூடும். பொதுவாகவே இந்த தேர்தல் களத்தில் தமிழ் தேசிய முன்னணியின் புறக்கணிப்பு கோரிக்கை நாளை அடிவாங்கக்கூடும் எனவே எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் புறக்கணிப்பு என்ற இறுதி இலக்கை எட்ட முன்னர் அதற்கு தயாராக மக்களை அரசியல் மயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு அரசியல் பணி தொடர்பான கடப்பாடு மீண்டும் ஒருமுறை நாளை கஜேந்திரன்களுக்கு நினைவூட்டப்படவும் கூடும். தேர்தல் புறக்கணிப்பு என்பது செல்வராஜா கஜேந்திரன் என்ற ஒரு தனிமனிதர் தனக்குரிய ஒரு குழுவுடன் ஓடியோடி துண்டு பிரசுரங்களை கொடுப்பதுடன் மட்டுப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயமல்ல.
இவ்வாறு தேர்தல் களம் ஒன்றுக்கு செய்ய வேண்டிய அரசியல் பணியின் பளு உள்ளதோ அதற்கு சளைக்காத வகையில் தேர்தல் புறக்கணிப்பு என்ற இலக்குக்குரிய செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் திட்டமும் இருக்க வேண்டும். இதனால் தான் தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயம் ஒரு திருப்புமுனையை தெளிவாக அடையாளம் காட்டும் ஒரு முக்கிய அரசியல் நிகழ்வாக கணிக்கப்படுவது வழக்கம். மக்களின் வாக்களிப்பு எவ்வாறு ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கு ஒரு குறிகாட்டியோ அதேபோல புறக்கணிப்பும் ஜனநாயகத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்கு இன்னொரு குறிகாட்டியாக இருந்தாலும் அதற்கு ஒரு அரசியல் திட்டம் தேவை. பொதுவாகவே மக்கள் இந்த தேர்தல் புறக்கணிப்புக்குரிய ஆயத்த நிலையில் இல்லாத போது அவர்களை ஒரு சக்தியாக அணிதிரட்டும் வலுவும் தெளிவான அரசியல் திட்டமும் இல்லாத புறக்கணிப்புகள் இறுதியில் ஊசி வெடியாகவே நமத்து போய்விடும். கடந்த முறையும் இவ்வாறு ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தலை புறக்கணிக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை விடுத்துக் கொண்டது. ஆனால் இறுதியாக நடந்த 2019ஆம் ஆண்டின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்திலும் அந்த அணி அடிவாங்கிக் கொண்டது. 2019ஆம் ஆண்டு அரசு தலைவர் தேர்தல் களத்தை பொறுத்தவரை 2015இல் இடம்பெற்ற தேர்தலில் தமிழர்கள் வாக்களித்ததை விட அதிகமான வாக்களிப்பு வீதம் வடக்கு கிழக்கில் பதிவாகியிருந்தது. அவ்வாறான ஒரு முன்னுதாரணத்துடன் நோக்கும்போது இந்த முறையும் இந்த தேர்தல் களத்தில் என்ன நடக்கக்கூடும் என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டியதில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரை அதன் பலவீனமே அரசியல் என்பது மக்களுக்கானது என்பதை தெளிவாக உணர மறுப்பதான விமர்சனங்களுடன் தொடர்புடையது என்பதை மறுப்பதற்கில்லை. பொதுவாகவே ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களங்களை பொறுத்தவரை தமிழர் தாயகத்தின் விடுதலை போராட்ட காலம் உட்பட தமிழர்களின் முற்றங்களில் நீண்டகாலமாகவே இந்த தேர்தல் களத்தில் ஒரு ஒவ்வாமை நிலை இருந்தமை யதார்த்தமான விடயம். நாளை மீண்டும் ஒருமுறை இலங்கை தீவில் இடம்பெறுவதை போன்ற அரசு தலைவர் தேர்தல் களங்கள் தென்னிலங்கை அரசியல் தலைவர்களில் ஒருவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்பதால் தாம் இந்த களத்தில் யாருக்கு வாக்களித்துக் கொண்டாலும் அதனால் நடக்கப் போவது ஒன்றுமில்லை என்ற ஒரு சலிப்பு நிலை தமிழர்களிடம் இருப்பதை மறுக்க முடியாது. இதனால் தான் தெற்கில் இடம்பெறும் வாக்களிப்பு வீதத்தை வடக்கில் எதிர்பார்க்க முடியாத ஒரு யதார்த்த நிலைமை இருந்தது. ஆனால் கடந்த 10 வருட காலத்தில் இந்த தந்திரோபாயத்தில் ஒரு மாற்றம் வந்திருப்பதை அவதானிக்க முடிகின்றது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு பின்னர் 2015, 2019 என இடம்பெற்ற இரண்டு அரசு தலைவர் தேர்தல் களங்களும் இந்த யதார்த்தத்தை உணர்த்த தலைப்பட்டன. 2015இல் மஹிந்தவுக்கு எதிராக வாக்களிப்பதற்காக திரண்ட வடக்கு மக்கள் 2019இல் அவரது சகோதரையோவான டெர்மினேட்டர் கோட்டாவுக்கு எதிராக திரண்டு வாக்களித்தனர். தமிழ் மக்களை பொறுத்தவரை யாருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதை விட யாருக்கு இந்த தேர்தல் களத்தில் ஆதரவு அளிக்க கூடாது என்பதை தெளிவாகவே கடந்த 2 முறையும் நிரூபித்துள்ளனர். அதன் அடிப்படையில் இந்த முறையும் தமிழர்களின் வாக்குச்சீட்டு ஜனநாயகம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இன்னொரு முறையும் ஒரு கசப்பான செய்தியை சொல்லக்கூடும். நாளை இடம்பெறும் வாக்களிப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கொள்வதைப் போல தமிழ் மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு அரசியலை செய்ய மாட்டார்கள், அதிலிருந்து விலகிக் கொள்வார்கள் என்பது ஓரளவுக்கு நிரூபிக்கப்படுகின்றது.
ஒருவேளை இந்த தேர்தல் களத்தில் தென்னிலங்கை ஆட்சியாளரை தீர்மானிக்கும் அரசியலை அவர்கள் முன்னெடுக்காமல் விட்டாலும் tamil பொது வேட்பாளருக்கும் கணிசமான வாக்குகள் நாளை பதிவு செய்யப்பட்டால் அதன் மூலமும் ஒரு செய்தி சொல்லப்படக்கூடும். அதாவது ஒட்டுமொத்தமாக தமிழர் பகுதிகளில் இந்த முறையும் அதிக வாக்கு பதிவானால் தேர்தல் புறக்கணிப்பு குறித்த தமது நிலைப்பாட்டை தமிழர்கள் ஆதரிக்கவில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை tamil தேசிய மக்கள் முன்னணி உணர்ந்து கொண்டு தேர்தல் புறக்கணிப்புக்கு மாற்றான புதிய அரசியல் மூலோபாயங்கள் குறித்து ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு நிலைமை நிச்சயமாகவே உருவாகிக் கொள்ளும். இதுவாறு இலங்கையின் வரலாற்றில் சற்று வித்தியாசமான அரசியல் பின்னணியில் நாளை வாக்களிப்பு இடம்பெறப் போகின்றது. அந்த வாக்களிப்புக்கான இறுதி நேர ஆயத்தங்கள் தற்போது மும்முரப்படுத்தப்படுகின்றன. தேர்தல் பாதுகாப்பு குறித்து தலையாரி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று கூடிய ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு பேரவை வாக்கு எண்ணிக்கை நிலையங்களின் பாதுகாப்பில் முக்கியமான அவதானத்தை செலுத்தியுள்ளது. நாளை இடம்பெறும் தேர்தலுக்கு பின்னான வாக்கு எண்ணிக்கை ஒருவேளை இரண்டாம் சுற்றுக்கு சென்றால் அந்த இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கையில் பாதகத்தை எதிர்நோக்கக்கூடிய அனுரகுமாரவுக்காக ஜேவிபியின் மார்ஷல் அணி கிளர்ச்சியில் ஈடுபடக்கூடும் என்ற ஊகங்கள் இருக்கும் நிலையில் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அலசப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டன. அவ்வாறாக நேற்று ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு பேரவை எடுத்த முடிவுகளின்படி நாடளாவிய ரீதியில் வீதி தடைகள் ஏற்படுத்தப்படும் எனவும் வன்முறைகள் இடம்பெறலாம் என அடையாளமிடப்பட்ட பகுதிகளுக்கு மேலதிகமான பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் நாடளாவிய ரீதியில் ஸ்ரீலங்காவின் முப்படையினரையும் களமிறக்கவும் நேற்று உத்தரவுகள் பறந்துவிட்டன. இதேபோல நாளை எதிர்பாராத ரீதியில் வானிலை மாற்றங்கள் காரணமாக ஏற்படும் அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று முதல் நாளை மறுதினம் வரை 3 மணி நேரத்துக்கு ஒருமுறை இலங்கை காலநிலை அவதான நிலையத்திடமிருந்து வானிலை அறிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழு பெற்று வருகிறது. இதற்கிடையே தமது சொந்த ஊர்களுக்கு வாக்களிக்க செல்லும் மக்களுக்காக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள சிறப்பு போக்குவரத்து ஏற்பாடுகளில் ஒன்றாக கடந்த 8 மாதங்களுக்கு பின்னர் கொழும்புக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான சிறப்பு நேரடி தொடருந்து சேவை ஒன்றும் இன்று இயக்கப்பட்டது. இந்த வழித்தடத்துக்கான புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த போதிலும் இன்னும் இந்த வழித்தடத்தில் சேவைகள் வழமை போல ஆரம்பிக்கப்படாவிட்டாலும் எலெக்ஷன் ஸ்பெஷலாக இன்று நாளையும் இந்த வழித்தடத்தில் தொடருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இவ்வாறான நகர்வுகளுடனும் முன்னேற்பாடுகளுடனும் நாளை இடம்பெறும் வாக்களிப்பின் ஊடாக ஸ்ரீலங்காவின் 9வது நிறைவேற்று அதிகார தலையாரியாக அனுரகுமார திசாநாயக்காவா, இல்லை சஜித் பிரேமதாசா, இல்லை சஜித் பிரேமதாசாவா, அல்லது ரணில் விக்ரமசிங்கவா, இல்லையென்றால் ஒரு அதிர்ச்சிகர முடிவாக நாமல் ராஜபக்சவா என்பதுதான் இப்போது சிங்கள மகா ஜனதாவை நகங்களை கடிக்க வைக்கும் ஒரு வினாவாக உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு நகக்கடிப்பு வினா உருவாகியுள்ள நிலையில் வாக்களிப்புக்கு முதல் நாளில் ராஜபக்சக்களின் 7 மூளைக்காரியோ பசில் ராஜபக்ச ஏன் அவசரமாக நாட்டை விட்டு இன்று காலை வெளியேறிக் கொண்டார் என்பதும் இன்னொரு நகம் கடிப்புக்குரிய வினாவாக இன்று காலை பதிவாகி உள்ளதையும் அவதானிக்க முடிகிறது.
இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், லெபனானில் செயற்படும் ஈரானிய ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லா அமைப்பு மீது நுட்பமான இரட்டை தாக்குதல்களை அடுத்தடுத்து நடத்திய இஸ்ரேல் அந்த தாக்குதல்கள் மூலமாக 40க்கும் மேற்பட்ட ஹெஸ்புல்லா உறுப்பினர்களை கொன்று ஆயிரக்கணக்கான உறுப்பினர்கள் மற்றும் லெபனிய பொதுமக்களை காயமடைய வைத்துள்ள நிலையில் இதுவரை இஸ்ரேல் அந்த தாக்குதல்களுக்கு அதிகாரபூர்வமாக பொறுப்பேற்கவில்லை. இவ்வாறான ஒரு பின்னணியில் தற்போது ஹெஸ்புல்லாவின் லெபனான் நிலைகள் மீது கடுமையான வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. மொசாட் நடத்திய இரட்டை தாக்குதல்களால் ஹெஸ்புல்லா அமைப்பு அதிர்ச்சி அடைந்து ஓரளவு நிலை குலைந்துள்ள நிலையில் அதனை சாதகமாக வைத்து இஸ்ரேலின் கடுமையான வான்வழி தாக்குதல்கள் தெற்கு லெபனானில் நடத்தப்பட்டு வருகின்றன. ஹெஸ்புல்லா அமைப்பு உபயோகிக்கும் முக்கியமான தொடர்பாடல் வலையமைப்பான பேஜர்கள் எனப்படும் தொலை அழைப்பு கருவிகள் மூலமும் அவர்களின் வாக்கி டோக்கிகள் எனப்படும் நடைபேசி கருவிகள் மூலமும் நடத்தப்பட்ட நுட்பமான வெடிகுண்டு தாக்குதல்களை பின்னர் உரையாற்றிக் கொண்ட ஹெஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நசரல்லா இந்த தாக்குதல்கள் மூலமாக இஸ்ரேல் அனைத்து சிவப்பு எல்லைகளையும் தாண்டியுள்ளதால் அதற்குரிய பதிலடிகள் வழங்கப்படும் என சூளுரைத்துக் கொண்டார். எனினும் மொசாட் நடத்திய இந்த தாக்குதல்கள் ஹெஸ்புல்லா அமைப்புக்கு பாரிய மற்றும் முன்னோடியில்லாத ஒரு அடியை வழங்கியதையும் நசரல்லா இந்த உரையை வழங்கிய சமகாலத்தில் தான் இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஹெஸ்புல்லாவின் 100க்கும் மேற்பட்ட உந்துகணை தளங்கள் மற்றும் ஆயுத களஞ்சியங்கள் உட்பட்ட மையங்களை தாக்கியதாக தெரிகிறது. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேலில் உள்ள இராணுவ தளங்கள் மீது 17 தாக்குதல்களை நடத்தியதாக தெரிய வருகிறது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் நேற்று லெபனிய தலைநகர் பெய்ரூட்டின் வான்பரப்பில் பறந்ததால் லெபனான் மக்கள் பெரும் பீதியடைந்தனர். ஹெஸ்புல்லா தலைவரின் உரை ஒளிபரப்பப்பட்ட போது இஸ்ரேலிய போர் விமானங்கள் பெய்ரூட் வான்பரப்பில் பெரும் இரைச்சலுடன் பறந்தன. முன்னதாக நேற்று காலை தென் லெபனானில் உள்ள ஹெஸ்புல்லா போராளிகள் நேற்று காலை தெற்கு லெபனானிலிருந்து ஹெஸ்புல்லா ஆயுததாரிகள் எல்லைக்கப்பால் 2 போர்த்தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை ஏவியதில் 2 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. நேற்று மாலை மட்டும் லெபனானின் தென்பகுதியில் 52 தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்திய நிலையில் அதற்கு பதிலடியாக வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராணுவ தளங்களை நோக்கி லெபனிய படையினரும் தாக்குதல்களை நடத்தியதாக தெரிகிறது. போரின் ஒரு புதிய கட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்ட நிலையில் தற்போது லெபனிய படைத்துறையும் இந்த மோதல் களத்துக்குள் இழுக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மோதல்களால் இஸ்ரேல் மற்றும் லெபனானிய எல்லைகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் அவசரமாக இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் ஹெஸ்புல்லா மீது நடத்தப்பட்ட மொசாட்டின் நுட்பமான தாக்குதல்களுக்கு ஐரோப்பாவில் ஹங்கேரி, பல்கேரியா உட்பட்ட நாடுகளில் செயற்பட்ட மொசாட்டின் உளவுத்துறை வலையமைப்பும் தீவிரமான பங்களிப்பை வழங்கியமை தற்போது தெரிய வருகிறது. மொசாட்டால் ஐரோப்பாவில் சில வணிக நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டதாகவும் சாதாரண வணிக நிறுவனங்கள் போல மாதக்கணக்கில் இந்த நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டாலும் இந்த வணிக நிறுவனங்களின் நோக்கம் இஸ்ரேலின் ராணுவ நலன்களை சாத்தியப்படுத்துவது என்பது தற்போது நிரூபிக்கப்படுகிறது. மொசாட்டின் உருமறைப்பு செய்யப்பட்ட வணிக நிறுவனங்கள் ஐரோப்பிய நாடுகளில் இயங்குவது குறித்து ஐரோப்பிய நாடுகளின் புலனாய்வு முகமைகளுக்கு தெரியுமா இல்லையா என்பதும் இப்போது ஒரு வினாவாக உலா வருகிறது. இறுதியாக பிரான்சின் அரசியல் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சில் பொது தேர்தல் முடிவடைந்து பல வாரங்கள் ஆகியும் ஒரு நிலையான அரசாங்கம் உருவாகிக் கொள்ளாத நிலையில் இந்த வார இறுதிக்கிடையில், குறிப்பாக நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமைக்கிடையில் புதிய அரசாங்கம் உருவாக்கப்படும் என பிரதமர் மிஷேல் பார்னியர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று மாலை அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனிடம் தனது புதிய அமைச்சரவைக்கு நியமிக்கப்பட வேண்டிய 38 அமைச்சர்களின் பெயர் பட்டியலை சமர்ப்பித்த பின்னர் மிஷேல் பார்னியர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரெஞ்சு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது, நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது, குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவது, பிரான்சின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவது, பிரான்சில் பொது நிதியை கட்டுப்படுத்துவது உட்பட சில முன்னுரிமை திட்டங்களுக்காக தனது புதிய அமைச்சரவை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் மிஷேல் பார்னியர் குறிப்பிட்டுள்ளார். இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.